பேரித்தம்பழம் நபி அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக பேரித்தம்பழத்தை ரொம்ப விரும்பி சாப்பிட்டு இருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக அஜுவா பேரித்தம்பழம் இருக்கிறதே, நபி அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்ட ஒரு பேரித்தம்பழம். ஹதீஸே இப்படி வரும், தினமும் எவர் ஒருவர் காலையில் 7 பழங்களை சாப்பிடுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் தாலா பல நோய்களிலிருந்து அவரை பாதுகாக்குகிறான் என்று வரும். பேரித்தம்பழம் தான், சின்ன பேரித்தம்பழம், அதில் அல்லாஹ் எவ்வளோ பெரிய மருத்துவ குணத்தை வைத்திருக்கிறான்றதை நம்ம பார்க்குறோம். வேற ஒரு ஹதீஸில் வரும், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எந்த வீட்டில் பேரித்தம்பழம் இல்லையோ அந்த வீட்டில் இருக்கிற மக்கள் நோய்க்கு கதவை திறந்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லுவார்கள். அப்போ எந்த வீட்டில் பேரித்தம்பழங்கள் இல்லையோ அந்த வீட்டில் நோய்கள் அதிகமாக வரும். ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தி பேரித்தம்பழத்தில் இருக்க நிறைய மருத்துவர்கள் சொல்கிறாங்க, இன்றைக்கு கண்டறிந்து சொல்லுகிறார்கள். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பி சாப்பிட்ட இந்த உணவுகளில் அல்லாஹ்